பத்திரிகை தொழிலில் நன்னெறிகளையும் ஒழுக்க பண்புகளையும் கொண்ட இதழியல் தர்மத்தை காந்திஜியின் வார்த்தைகள் வலியுறுத்துகின்றன. அவர் சொல்கிறார், பெரும்பாலான பத்திரிகைகள் லாபத்தின் மீது மட்டுமே கண் வைத்திருக்கின்றன. பல சமயங்களில் அவை வெவ்வேறு குடும்பங்கள், சமுதாயங்கள் இடையே கசப்பையும் பகைமையையும் தோற்றுவிக்கின்றன. இதழியலின் உண்மையான செயல்பாடு மக்களுக்கு அறிவூட்டுவதுதான். அவர்கள் மனதில் தேவையுள்ள அல்லது தேவையில்லாத விஷயங்களை திணிப்பது அல்ல. அது தர்மமும் ஆகாது என்கின்றார் அவர். காந்திஜி 1915 இந்தியா திரும்பிய பின் காந்திஜியின் இரண்டாவது மகன் மணிலால் இந்தியன் ஒப்பீனியனை கவனித்துக் கொண்டிருந்தார். அவரிடம் காந்திஜி, நீ உண்மையானதை பற்றி மட்டுமே எழுத வேண்டும். உன்னுடைய எழுத்து மொழியில் மிதவாதியாக இரு. தவறு செய்துவிட்டால் குற்றத்தை ஒப்புக்கொள்ள தவறாதே என தன் மகனிடம் அடிக்கடி கூறி வந்தாராம். மக்களை குழப்புதல் பத்திரிகை தர்மத்திற்கு, அதாவது இதழியல் அறத்திற்கு எதிரானது என்பது அவரது கருத்து. ஆங்கிலேயர் ஒருவரை நேர்மையின் உருவம் என ஒரு பத்திரிகை புகழ்கிறது, மற்றொன்று அவரை நேர்மையற்றவர் என்கின்றது. இத்தகைய பத்திரிகைகளின் வாசகர்களின் நிலை என்ன என்று கேள்வி எழுப்புகிறார். இதழியல் சுதந்திரம் என்பது அவர் சிந்தனையில் என்றும் இருந்தது. அச்சு ஊடகத்தின் சுதந்திரம் என்பது எந்த நாடும் விட்டு தள்ள முடியாத மதிப்புமிக்க சிறப்புரிமை என்கின்றார் அவர். ஒரு பத்திரிகையை தடையின்றி நடத்துவதற்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குவது விளம்பரங்கள். காந்திஜி இது குறித்து எழுதும் போது, குடிப்பழக்கத்திற்கு எதிராக எழுதும் ஒரு பத்திரிகை குடியை போற்றும் விளம்பரங்களை வெளியிடுகிறது. ஒரு இதழில் புகையிலையின் புகைப்பதன் கேடுகள் பற்றி படிக்கின்றோம். புகையிலையை எங்கே வாங்கலாம் என்றும் அந்த இதழிலேயே விளம்பரத்தையும் காண்கிறோம். எப்பாடுபட்டாகிலும் இந்த விரும்பத்தகாத செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் சீர்படுத்த வேண்டும். விளம்பரங்கள் விஷயத்தில் சில கட்டுப்பாடுகளையாவது மேற்கொள்வது ஒவ்வொரு செய்தி பத்திரிகையின் தலையாய கடமையாகும் என்றார். அறநெறி பண்புகளின் அனைத்து பரிமாணங்களையும் தாங்கி வெளிவந்து கொண்டிருக்கும் Namadhu Mannvasam இதழ் வாசிக்க மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும். அறநெறி பாதையில் அனைவரும் ஒன்றிணைவோம், சமத்துவத்தை சத்தியமாக்குவோம்.